அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு ஐந்து மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சந்திரனின் ஆட்சி வீட்டில் அமர்வதால் இருபத்தி ஏழாம் தேதி முதல் கடந்த ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் அடிக்கப் போகும் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் சந்திரனின் ஆட்சி வீடான சப்தமஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. அங்கு ஏற்கனவே வித்யா கரகரான புதனும் வலுவாக வீற்றிருக்கிறார். எனவே ராசியின் அதிபதியான சனியின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் இணைந்து எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் வலுவாக இணையும் இந்த தருணம் என்பது அடிக்கப் போகும் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய வகையில் அறிவும் அதிர்ஷ்டமும் ஒன்றே இணையும் தருணமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் கைகூடுகிறது. ஏனென்றால் சந்திரன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் இயற்கை சுப கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. சந்திரன் மதிநுட்பத்தின் ஊற்றாகவும் மூலமாகவும் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்ட அவரின் வீட்டில் அமர்ந்து இந்த வேளையில் அறிவின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வலுவாக வீற்றிருக்கும் போது அதிர்ஷ்டத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் அவருடன் இணைந்து சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு மிகவும் சிறப்பாக சுபத்துவ பாதையில் சுக்கிரன் மற்றும் வித்யா கரகரான புதன் இணைந்து வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவேதான் கடந்த ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு அறிவும் அதிர்ஷ்டமும் ஒருங்கே சேரக்கூடிய இந்த வேளையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உறுதியாக காத்திருக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் மிக வலுவாக ஐந்து மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் சுக்கிரன். பூர்வாதி புண்ணியாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பொதுவாகவே எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் அமர்வது மட்டுமல்லாது ஜென்மராசியை வலுவாக பார்ப்பது நினைப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல காரியங்கள் சிறப்பாக கைகூடும். ஏனென்றால் பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான மாற்றம் உறுதியாக கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும் போது அதில் ஒரு இடமான ஏழாம் இடம் ஆகிய சப்தமஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் மகர ராசிக்காரர்களுக்கு எளிதில் பூர்த்தியாவதோடு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகளை உறுதியாகவே தவிடுபடியாக்கி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. சரியான பாதையை தேர்வு செய்து சிறப்பான முறையில் பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். எனவே மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய சரியான பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் தவறுகள் அனைத்தையும் சரி செய்து மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கப் போகிறது. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களது கையில் தான் இருக்கிறது என்பதை திட்டவட்டமாக மகர ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். ஏனென்றால் உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அந்த நபர் ஓவியம் வரைவதில் மிக சிறந்த வல்லுநராக பார்க்கப்படுகிறார். மிக நுட்பமான ஓவியங்களை தன்னுடைய ஓவிய திறமையால் மேலும் அழகு சேர்க்கக்கூடிய வகையில் ஓவியத்தில் மிக சிறந்த வல்லுநராக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் மிக சிறப்பான ஓவியம் ஒன்று வரைய வேண்டும் என்று நினைத்து ஒரு ஓவியம் ஒன்றை வரைகிறார். அப்படி அந்த ஓவியத்தை வரைந்ததற்கு பிறகு இது எவ்வளவு அழகாக இருக்கிறது, இதே போன்றுதான் மற்றவர்களும் பார்க்கிறார்களா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து அந்த ஓவியத்தை சாலையின் ஓரத்தில் வைத்து இதில் ஏதேனும் குறைகள் இருந்தால் சுட்டி காட்டவும் என்று சொல்லிவிட்டு செல்கிறாருங்க. காலையில் அந்த ஓவியத்தை சாலையின் ஓரத்தில் வைத்துவிட்டு மாலையில் வந்து பார்க்கிறார். அந்த ஓவியம் முழுக்க நிறைய இடங்களில் தவறுகள் சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. அந்த ஓவியம் முழுக்க வட்ட வட்டமாகவும் இன்டு மார்க் போட்டும் பல இடங்களில் தவறுகள் சுட்டி காட்டப்பட்டிருப்பதை பார்த்து மிகுந்த மனம் வேதனை கொள்கிறாருங்க. மனம் உடைந்து போன அந்த நபர் மிகுந்த மனவேதனையுடன் வீட்டிற்கு திரும்புகிறார். மிகுந்த மன சோகத்துடன் இருக்கக்கூடிய சூழலை பார்த்த அவருடைய தாய் அவரிடம், ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறாய் என்று கேட்க, அப்போது அவர் சொல்கிறார், மிக சிறப்பான ஓவியம் ஒன்றை வரைந்து அதில் இருக்கக்கூடிய அழகான தன்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சாலை ஓரத்தில் அந்த ஓவியத்தை வைத்தேன் என்று நடந்த விஷயங்களை சொல்கிறாருங்க. அதை கேட்ட பிறகு அந்த தாய், அந்த ஓவியத்தை என்னிடம் காட்டு, எப்படி இருக்கிறது என்று நான் சொல்கிறேன் என்று சொல்ல, அவரும் அந்த ஓவியத்தை தாயிடம் காட்ட அதில் எக்கச்சக்கமான தவறுகள் சுட்டி காட்டப்பட்டிருப்பதால் இந்த ஓவியம் எனக்கு நன்றாக தெரியவில்லை, இதே ஓவியத்தை அப்படியே நீ மீண்டும் வரைந்து என்னிடம் கொண்டு வா என்று சொல்ல, இதே ஓவியத்தை அந்த ஓவியர் மீண்டும் வரைந்து தனது தாயிடம் காமிக்கிறாருங்க. அப்போது தாய் அந்த ஓவியத்தை பார்த்துவிட்டு, இந்த ஓவியம் மிகவும் சிறப்பாக இருக்கிறது, இதில் எந்த விதமான குறையும் இல்லை. அது அப்படி இருக்கும்போது பலர் உன்னுடைய வளர்ச்சியை கண்டு சில பொறாமையில் இந்த வேலையை செய்திருக்கலாம் என்பதை உணர்ந்து கொண்டு இதே ஓவியத்தை மீண்டும் காலையில் சாலையின் ஓரங்களில் வை, ஆனால் நான் சொல்லக்கூடிய வாசகங்களை கீழே வை என்று சொல்லிவிடுகிறார். அதேபடி அந்த ஓவியரும் அந்த ஓவியத்தை வைத்துவிட்டு அந்த தாய் சொன்ன வாசகத்தை எழுதி வைத்துவிட்டு வருகிறார். சாயந்தரம் சென்று பார்க்கும்போது அதில் ஒரு குறைகள் கூட சுட்டி காட்டப்படவில்லை. அதை பார்த்தவுடன் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வந்து தாயிடம் சொல்ல, அப்போதுதான் தாய் சொல்கிறார், இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய வித்துவான்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய தலை சிறந்த அறிஞர்களாக இருந்தாலும், எவ்வளவு சிறப்பான ஆட்சியாளர்களாக இருந்தாலும் அவர்களிடம் நிச்சயமாக குறை என்பது இருக்கும். குறைவில்லாமல் ஒன்றுமே இருக்காது. ஆனால் அந்த குறையை சரி செய்வதற்கான வழி இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதனால்தான் இந்த ஓவியத்தில் என்ன குறை இருக்கிறது என்பதை நீங்கள் கண்டறிந்தால் அந்த குறையை நீங்களே சரி செய்யுங்கள் என்று அதில் எழுத சொன்னேன். அது மட்டுமல்லாது உங்களால் சரி செய்ய முடியவில்லை என்றால் அந்த குறையை கீழே உள்ள பேப்பரில் குறிப்பிட்டு அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்பதை எழுத சொன்னேன் என்று அந்த தாய் சொல்வதை புரிந்து கொள்கிறாருங்க.
இப்படிதான் நம்மளுடைய வாழ்விலும் நம்மளுடைய செயல்பாடுகளை பலர் குறை சொல்வார்கள். குறை சொல்வது இந்த உலகில் மிக எளிதான காரியம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய குறைகளை களைந்து முன்னேற்றம் நிறைவாக பெற வேண்டும் என்றால் அது நம்மளால் மட்டும்தான் முடியும் என்பதை உணர்ந்து கொண்டாலே போதும், மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்பு கிடைக்கும். ஏனென்றால் அதை உணர்ந்து கொண்ட அந்த நபர் இந்த உலகின் தலை சிறந்த ஓவியராகவும் மாறுகிறாருங்க பின்னாளில். அதுபோன்று மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இந்த வேளையில் சப்தமத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதனின் அமைப்பால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடும். பண பற்றாக்குறை நீங்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரியங்களை மகர ராசிக்காரர்கள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய தருணமாகவும் அமைந்திருக்கிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிரமங்களை இந்த தருணத்தில் தகர்த்தெறிந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான யோகம் கிடைக்கிறது. வீண் விரய செலவுகள் என்று தெரிந்து அவற்றை கட்டுப்படுத்த முடியாத சூழலில் அவை அனைத்தையும் இந்த தருணத்தில் கட்டுப்படுத்துவதோடு சுப விரயங்களாகவும் மகிழ்ச்சி நிறைந்த மங்களகரமான சுப நிகழ்வுகளாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான சுபகாரியங்களை சிறப்பாக மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உருவாக்கிக் கொள்ளலாம். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான பிரச்சனைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல விஷயங்களை மிகவும் சிறப்பாக கைகூடாக பெறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் சப்தமத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் நிரந்தர வேலை வாய்ப்பு, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல அற்புதமான மாற்றங்களை மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் நீங்கள் விரும்பியபடியே மாற்றங்களை செய்வதோடு மட்டுமல்லாது மகர ராசிக்காரர்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். மிகப்பெரிய அளவில் சவால் நிறைந்த பணிகளை கூட எளிதில் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் திட்டமிடுதலை காட்டிலும் அசூர வளர்ச்சி பெறுவதோடு மக்கள் மத்தியில் பெயர் புகழ் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரியங்களை இந்த தருணத்தில் சிறப்பாகவும் திறன்படவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. வருவாயை உயர்த்தி கொள்வதோடு சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும் தருணமாக அமைந்திருக்கிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம். அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் உங்களை தேடி வரும். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் ஒரு தருணமாக இந்த வேலை அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடி சாதகமாக கைகூடக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான தேவைகள் பூர்த்தியாகும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம் வாங்கக்கூடிய யோகமும் கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றமும் மகர ராசிக்காரர்களுக்கு ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு அடிக்கப் போகும் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய வகையில் கைகூடும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள துர்க்கையம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் மிகவும் சிறப்பாக கைகூடும்.